மயிலாடுதுறையில் அறுநூற்று எண்பத்தி இரண்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ஐம்பத்தி நான்கு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் வங்கிக் கடன் உதவிகள் மற்றும் அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வழங்கினர். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் உதவிகள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா சேலத்தில் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தனியார் திருமண மண்டபத்தில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் உதவிகள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் திரு ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வம், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் ராஜகுமார் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சுய உதவி குழுக்களுக்கு கடனுதவி திட்டங்களை வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இயங்கும் அறுநூற்று எண்பத்தி இரண்டு மகளிர் சுய உதவி குழுக்களைச் சார்ந்த ஏழாயிரத்து நூற்று அறுபத்தி மூன்று மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு ஐம்பத்தி நான்கு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வங்கி கடனுதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகள் முதல் கட்டமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மகளிர் திட்டம் திட்ட அலுவலர் திரு ஸ்ரீனிவாசன், மயிலாடுதுறை நகர்மன்ற தலைவர் திரு செல்வராஜ், சீர்காழி நகராட்சி தலைவர் திருமதி துர்கா பரமேஸ்வரி, தரங்கம்பாடி பேரூராட்சி தலைவர் திருமதி சுகுணா சங்கரி, உதவி திட்ட அலுவலர் திரு மனுநீதி சோழன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.